It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நட்சம் வந்து பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் செவன் கண்டஸ்டன்ட்டான ஐஷு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ ஏகப்பட்ட இன்டர்வியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க ஹைலைட்டாக வந்து சொன்ன ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம டக்கு டக்குன்னு வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட சொல்கிறது, மாயா கூட நீங்கள் சேராமல் இருந்திருந்தால் ஃபைனல் வரையும் வந்திருப்பீங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்தது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ அதில் வந்து அவங்க அம்மாவும் கூட இருந்தாங்க, ஐஷோட அம்மாவும். ஸோ ரெண்டு பேருமே சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அம்மா வெளியே இருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆடியன்ஸாக அவங்களுக்கும் அப்படி தான் தோணுச்சு. பட் உள்ளே இருந்த எனக்கு தான் தெரியும் அது உண்மை கிடையாது. நான் வந்து தப்பு பண்ணால் அதுக்கு நான் தான் பொறுப்பாக முடியும். ஸோ மற்றவங்க எப்படி பொறுப்பாக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி வந்து வெளியே இருந்து அதை பார்க்குறப்போ அது அப்படி தெரியுதோ என்னமோ எனக்கு தெரியல, ஆனால் மாயா வந்து பயங்கரமாக என்னை என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ எனக்கு ஒரு பேட் டே இருந்தாலும் அவங்க பயங்கரமான ஒரு என்டர்டெய்னிங்காக வந்து அவங்க எப்பயுமே என்னை வச்சுப்பாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்டு, யாருமே இன்டென்ஷனலாக கேமை வந்து ஃபா ஸ்பாயில் பண்ணதே கிடையாது. அதே மாதிரி ஸ்பாயில் மாயா என்ன பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து மாயாவை பற்றி ஐஷு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா கேம் வைஸ் வந்து மாயாவுக்கு நாங்களும் வந்து பெரிய ஃபேனு, ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அவங்க என்ன மேனிப்புலேட் பண்ணாலும் அவங்க அதை ஒரு கேமாக தான் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட ஒரு பயங்கரமான ஒரு கேம் ஸ்பிரிட் இருக்குது. அவங்களோட ஃபெமினிசம் எல்லாம் வேறு லெவல், எங்கள் வீட்டிலலாம் பயங்கரமான ஃபேன் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மாயாவோட அம்மா வந்து இது ஐஷோட அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து வெளியே வந்ததுக்கப்புறமா வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து எப்படி, ஏன்னா நிறைய நெகட்டிவிட்டி நெகட்டிவாக வந்து போயிட்டு இருந்தது ஐஷுக்கு. ஸோ அப்போ வந்து வெளியே வந்தோடனே வந்து அவங்க அம்மா சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து பயங்கர கோவமாக தான் இருந்தாங்களாம். பட் என் பொண்ணு வந்து நான் வெளியே வந்து எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு அவங்க தப்பை உணர்ந்துட்டு என்கிட்ட வந்து சாரி கேட்டாங்க. ஸோ தப்பை உணர்ந்துட்டாங்க, போதும் இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா கேங், ஸோ அந்த கேங் பற்றி வந்து பேசுகிறாங்க. ஸோ யாருமே இந்த வீட்டில் கேங் இல்லை, ரேப்போ யார் கூட ஜாஸ்தி இருக்கோ அவங்க கூட தான் வந்து நம்ம யூஸ்வலாக வந்து பேசுவோம். ஸோ யாருமே இந்த வீட்டில் வந்து என்னை பொறுத்த வரையும் கேங்கே கிடையாது. ஒப்பீனியன் மேட்ச் ஆகாதவங்க கூட நம்ம பேச மாட்டோம். ஸோ கண்டிப்பாக யாருக்கு ஒப்பீனியன் மேட்ச் ஆகுதோ அவங்க கூட தான் வந்து நம்ம போய் பழகுவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நானும் வந்து பழகுனேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் எந்த கேங்லேயும் இல்லை, நான் வந்து டீம் சி அப்படிங்கன்னா வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக் பாஸ் எக்ஸ்பீரியன்ஸே வந்து செம்ம ஹாப்பியாக அமேசிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த லெட்டர் பற்றி வந்து கேட்டாங்க. இந்த லெட்டர் வந்து உங்கள் அப்பா அம்மா தான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த ஒரு லெட்டரை பண்ண வச்சாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஸோ அதுக்கு ஐஷோட பதில் என்ன அப்படின்னா, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த லெட்டர் வந்து எனக்கே வந்து தோணுச்சு, பயங்கர ஒரு கில்ட்டியாக இருந்தது, இப்படியெல்லாம் வந்து போயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து அந்த லெட்டரை வந்து நான் போட்டேன். ஸோ அது மாதிரி எங்கள் அப்பாவும் அது வேணாம் தான் சொன்னாங்க, எதுக்கு இவ்வளோ போய் நம்ம போடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் நான் தான் அதை போட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஐஷு சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து அந்த லெட்டர்லேயே வந்து சாரி வந்து நிறைய ஒரு சில பேருக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. விசித்ரா, யுகேந்திரன், அர்ச்சனா, மணி, பிரதீப் இவங்க எல்லாருக்குமே எதுக்காக அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டதுக்கு அவங்க எல்லாருமே என்ன ஒரு சுச்சுவேஷனில் வந்து என்னை ஹெல்ப் பண்ணி என்னை காப்பாற்றணும்னு பார்த்துருக்காங்க, என்னை நல்ல வழியில் கொண்டு போகணுன்னு பார்த்துருக்காங்க. பட் நான் அதை பு உள்ளே இருக்கும்போது அதை ரியலைஸ் பண்ணாமல் நான் இருந்துட்டேன். ஸோ வெளியே போய் நான் அதை ரியலைஸ் பண்ணனால நான் வந்து அதுக்கு சாரி அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து அர்ச்சனா. ஸோ அர்ச்சனா வந்து பார்த்திங்கன்னா வந்து அர்ச்சனா கிட்ட வந்து அவங்க கோவப்பட்டிருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் ஏன் அப்படின்னா வந்து எனக்கு எப்பயுமே வந்து ஒரு விஷயத்த ரிப்பீட்டடாக சொன்னால் எனக்கு கோவம் வரும். அவங்க திரும்ப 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 சொல்லாதீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னனால தான் எனக்கு கோவம் வந்ததே தவிர, பட் அவங்க கூட நடந்த அந்த ஒரு சண்டை வெளியே வந்து பார்க்கும்போது எனக்கு பயங்கர சிரிப்பாக இருந்தது. என்னடா நான் அவ்வளோ கோவப்பட்டிருக்கனே அப்படிங்கிற மாதிரி என்னை பார்த்து எனக்கே சிரிப்பு வந்தது. அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எனக்கே தெரிஞ்சிருச்சு அர்ச்சனா தான் கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அந்தளவுக்கு நல்லா ப்ளே பண்ணாங்க அவங்க. பட் எனக்கு அது வந்து அவங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து உண்மையிலே எனக்கு ஒரு பெரிய ஒரு லெசன் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருந்தப்போ எனக்கு பெருசாக தெரியல. பட் வெளியே வந்ததுக்கப்புறம் நல்லா வந்து பேசினாங்க. ஸோ அவங்க ஃப்யூச்சர் பிளான் எல்லாமே நிறைய விஷயங்கள் வந்து பேசினாங்க. சீக்கிரமாகவே வந்து மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா பற்றி சொன்னாங்க. அதுக்கப்புறமா கடைசியாக வந்து பிரதீப். ஸோ பிரதீப்பை பற்றி வந்து சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு அந்த ரெட் கார்டு ரெட் கார்டு விஷயம் போகும் அப்படிங்கிறதே வந்து நாங்கள் எதிர்பார்க்கல. அங்கே ரெட் கார்டு வச்ச உடனே நாங்கள் எல்லோரும் என்ன நினச்சிட்டோம் அப்படின்னா, சரி இது டி டிவியில் எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க போல், கேமரா எத்தனை இருக்குது, சம்திங் கோஸ் ராங் அப்படிங்கிறனால தான் இது வச்சுருக்காங்க போல் அப்படிங்கிற நினச்சி தான் நாங்கள் கொடுத்தோம், நாங்கள் வந்து வேணுன்ட்டே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் பிரதீப் பொறுத்தவரையும் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, ரெட் கார்டு வந்து நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணலை. ஸோ கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு லெவலுக்கு மேலே அது கொடுத்ததுக்கப்புறம் கூட வந்து நான் வந்து அவருக்கு துரோகம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு அப்போவே வந்து தோணுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறமா வந்து பிரதீப் கிட்ட டெய்லியும் நான் பேசுகிறேன். பிரதீப் வந்து ரொம்ப நல்லா வந்து பேசுகிறாரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து என்கிட்ட சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த ரெட் கார்டு விஷயத்தில் உன் மேலெலாம் எனக்கு கோவம் இல்லை, பட் ஒரு சில மே பேர் மேலே கோவம் இருக்குது, பட் உன் மேலெலாம் கோவம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஐஷோ வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாரி கேட்டேன் நான் அந்த ரெட் கார்டு விஷயத்துக்கு எல்லாமே, அதெல்லாம் விடு ஃபீல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க சொன்னாங்க. பட் எனக்கு என்ன அப்படின்னா வந்து என்னால் ஏன் என்னால் ஒருத்தரோட ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த மாதிரி போயிடுச்சே அப்படிங்கிறது தான் வந்து எனக்கு வருத்தமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஐஷோ வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டாக ஐஷோ சொன்ன விஷயங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.